மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழகத் தலைவர் அவர்களின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு கோவை மாநகர் மாவட்ட திமுக வழக்கறிஞர் அணி சார்பில் மாவட்ட வழக்கறிஞர் அணி அமைப்பாளர் அன்புச்செழியன் தலைமையில் திமுக சட்டத்துறை மாநில இணைச் செயலாளர் மூத்த வழக்கறிஞர் கே.எம். தண்டபாணி அவர்கள் மற்றும் அணி நிர்வாகிகள் முன்னிலையில் கோவை ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தின் முன்புறம் பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கும் வழக்கறிஞர்களுக்கும் இனிப்புகள் வழங்கியும் இளம் வழக்கறிஞர்களுக்கு சட்ட புத்தகங்கள் வழங்கியும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்வில் வழக்கறிஞர் அணித் தலைவர் மருதுபாண்டியன், துணைத் தலைவர் மணிவேல், துணை அமைப்பாளர்கள் விக்ரம், சலாவுதீன், ஆசைத்தம்பி, எலிசபெத் ராணி மற்றும் கனகராஜ், சந்திரமோகன், எஸ்.ரவிச்சந்திரன், வி.ரவிச்சந்திரன், ராஜப்பன், கிருஷ்ணமூர்த்தி, விஜயராகவன், ராஜமாணிக்கம், சி.என்.சந்திரன், வெற்றி,முத்துகுமார்,அமுல்ராஜ், டி.ரவிச்சந்திரன், மதிவாணன், முருகானந்தம், ஶ்ரீஹரி, தமிழ்குடிமகன், ராஜ்குமார், ஶ்ரீதர், லிங்கராஜா, மகேஸ்வரி, செண்பகவள்ளி, ஜீவா, வலிதா, ஜீவா, லலிதா,சித்ரா உள்ளிட்ட மூத்த வழக்கறிஞர்கள், அரசு வழக்கறிஞர்கள், மகளிர் வழக்கறிஞர்கள், இளம் வழக்கறிஞர்கள் என 200க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டனர்.
அண்ணாவின் புகழ் திராவிட முன்னேற்றக் கழகம், திராவிட முன்னேற்றக் கழகம், தலைவர் கலைஞரின் புகழ், தலைவர் கலைஞரின் புகழ், திராவிட முன்னேற்றக் கழகம், திராவிட முன்னேற்றக் கழகம், தளபதி ஸ்டாலின், தளபதி ஸ்டாலின், தளபதி ஸ்டாலின்.